வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் நண்பர்களே புதுசாக பார்க்குறீங்கன்னா, ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இந்த என்ன பதிவு அப்படின்னா நம்ம அந்த என்னங்கிறது பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பத்து ஒன்று ஒன்றாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த விளக்கு, விளக்கில் வந்து நம்ம திரி வந்து கடையில் வாங்குவோம். ரேட்டு கம்மி தான் திரியோட ரேட்டு, ஆனாலும் நம்ம வாங்கணும். ஸோ அதை நம்ம வாங்காமல் நம்ம வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சு எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத அதுலேயும் நம்ம மிச்சப்படுத்தலாம். சின்ன பொருளாக இருந்தாலும் சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் நம்ம அதுலேயும் நம்ம மிச்சப்படுத்தலாம். இந்த மாதிரி பூ கட்டுற நூல் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம திரியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக நல்லா அழகாக நின்று எரியுது. ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கே புரியும். ஸோ இதுலேயும் நம்ம மிச்சப்படுத்தலாம். எப்படி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம மிச்சப்படுத்தினா அதுவும் நம்ம காசு மிச்சமாகும், சேவிங்ஸ் ஆகும். இப்படி நம்ம திரி வந்து நூல் நூ அதை பூவாகவும் கட்டிக்கலாம், திரிக்கு வந்து நமக்கு திரியாகவும் ஆகிட்டு. ஸோ இந்த மாதிரியும் சொ செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து பூ நம்ம வெளியில் வெ விலைக்கு வாங்குகிறோம். நம்ம வீட்டிலே இந்த மாதிரி மேல் நான் வந்து பிச்சு பூ நிறைய படர்ந்துருந்துச்சு. ஸோ இப்போ நான் வந்து நான் மழை காலங்கிறனால வெட்டி விட்ருக்கேன், நல்லா வளரணும் அப்படின்னு. இப்படி நம்ம வீட்டில் இது அரளிப்பூ செடி, நம்ம இது வந்து நம்ம பூஜைக்கு நம்ம எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து பிச்சிப்பூ நம்ம பூஜைக்கும் வச்சுக்கலாம், நமக்கும் வச்சுக்கலாம். இது வெளியில் வாங்குகிற செலவு நமக்கு மிச்சம். இப்படி நம்ம சின்ன சின்ன செலவு நம்ம வீட்டிலே பூக்கள் முடிஞ்ச வரைக்கும் மல்லிகைப்பூ பிச்சி செடிகள் வைக்க வச்சோம் அப்படி தொட்டி இல்லை மண் மண் தர வந்து மண்ணில் வைக்கலாம், இல்லை தொட்டிலையும் வச்சு நம்ம வளர்க்கலாம். இது நமக்கு ஒரு சே மிச்சம், பூ வாங்குகிற செலவும் மிச்சம். நம்ம வீட்டிலே வளர்ச்சி வைக்கும் போது அது ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம். ஓகே, அடுத்து மூணாவது என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் நான் வந்து ப்ளவுஸ் தைப்பேன். நீங்களுமே ப்ளவுஸ் தைக்க பழகுனீங்க அப்படிங்கன்னா நமக்கு நம்ம ப்ளவுஸ் தைச்சிக்கலாம். அதுலேயும் நமக்கு செலவு மிச்சம். ஒரு ப்ளவுஸ்லாம் பார்த்திங்கன்னா நூறுரூவா வருது. அந்த நூறுரூவா நம்மளே தைச்சோம் அப்படின்னா நமக்கு மிச்சம். ஏன் அதே மாதிரி நம்ம வெளியிலையும் நம்ம தைச்சி கொடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் எனக்கு ஒருத்தங்க தைக்க கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளவுஸ்க்கு வந்து லைனிங் ப்ளவுஸு அவங்க வந்து ரேஷன் வேஷ்டியில் வந்து அதுலேயும் மிச்சப்படுத்துகிறோம். வெளியே லைனிங் தேவையில்லை. அந்த லைனிங் வே ரேஷன் வேஷ்டி சேலை இருக்குது, வேஷ்டி இருக்குது, இப்படி மாதிரி டார்க்கான கலர் இருந்தால் நம்ம உள்ளே கொடுத்துக்கலாம். ஸோ அதுலேயும் ஒரு மிச்சம் நம்ம மிச்சப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது நமக்கு. நான் அந்த பாதி ஜாக்கெட் தைச்சிட்டு அப்படியே வச்சுருக்கேன். எனக்கு தான் நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு சட்டாக டைம் கிடைக்கிறப்போ, வீட்டு வேலைகள் போக டைம் கிடைக்கிறப்போ நம்ம இதுலேயும் நம்ம ஜா ஜாக்கெட் ப்ளவுஸ் தைக்க செய்கிறதுனால நமக்கு நம்ம தைச்சிக்கலாம். அந்த செலவும் நம்ம மிச்சப்படுத்துகிறோம். அது ஒரு சேவிங்ஸ் மிச்சமாகுது. வெளியிலையும் நம்ம வந்து தைச்சி கொடுக்கலாம். சரிங்களா? பெண்கள் வந்து இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து வீட்டில் இருந்து நம்ம சும்மா அப்படி இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு சின்னதாக நம்ம நம்மளும் ஒரு நம்ம தன்னம்பிக்கை ஒரு இது செஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதில் ஒரு சேவிங்ஸையும் நம்ம வந்து மிச்சப்படுத்துகிற மாதிரி ஆயிட்டு. அந்த மாதிரி நான் வந்து தைச்சிக்கிட்டு இருக்கேன். இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்னொன்று, நம்ம வந்து இப்போ லோன் கட்டுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பொதுவாக மளிகை ஜாமான் வாங்குறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் மளிகை ஜாமான் வாங்குறீங்க அப்படின்னா நம்ம லோன் கட்டுறப்போ ரொம்ப அதிகமாக ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்காமல் ஒரு அது ஒரு கிலோ ஐம்பது ஐம்பது கிராம், ஒரு கிலோ வாங்குற இடத்துல ஐம்பது கிராம், அரை கிலோ வாங்குற இடத்துல கால் கிலோ, இப்படி சில சில லோன் நெருங்குறப்போ கொஞ்சம் நம்ம வாங்குகிற பொருட்களை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிட்டிங்க அப்படின்னு லோன்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கலாம். இப்படி நம்ம வந்து லோன் லோன் நெருங்கும் போது இப்படி நம்ம ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணும்போது நம்ம லோன் அடைச்ச மாதிரி ஆகிட்டு நம்ம வீட்டுடைய பொறுப்பும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு கொண்டு போன மாதிரி ஆகிட்டு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். நான் நான் வந்து வீட்டில் இருக்கும்போது எனக்கு நானே நிறைய ப்ளவுஸ் தைச்சி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இப்போ நான் சொன்ன அந்த பூ, இந்த விளக்கு திரி, ப்ளவுஸு, இந்த மாதிரி அது மாதிரி மாவு பார்த்திங்கன்னா எப்போவாச்சும் நீங்கள் கடையில் வாங்கலாம். அடிக்கடி வாங்கினீங்கன்னா அதுவே நமக்கு மாவும் நமக்கு அவ்வளோ பத்து இப்போ அஞ்சு பேர் இருக்கிற இடத்துல கொஞ்சமாக தான் மாவு இருக்கும். இருபது முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா இருக்கும் மாவு, பத்தாது. இதுவே நம்ம வீட்டில் அரைக்கும் போது ஒரு கால் கிலோ உளுந்து ரேஷன் அரிசிலே நல்லா சூப்பராக குண்டான உளுந்து போடுறாங்க. அந்த அரிசி உளுந்துக்கு மட்டும் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா போதும், அழகாக சூப்பராக பொங்க பொங்க அழகாக வருது ரேஷன் அரிசி மாவு. அது நம்ம நிறையாவும் இருக்குது, நம்ம மிச்சமாக மாவு வாங்குற செலவு. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு ப்ளவுஸும் நான் சும்மா சமையல் வேலை போக பிள்ளைங்களாம் கிளப்பி விட்டுட்டு நான் சும்மா இருக்க நேரங்களில் நான் இவ்வளோவும் எனக்கு வந்து ப்ளவுஸ் ஒன்று ஒன்றா நான் வந்து கட் பண்ணி வச்சுப்பேன். மொத்தமாக ஒரு நாலஞ்சு சட்டை கட் பண்ணி வச்சுப்பேன். கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒன்று ஒன்றா அப்படி நம்ம வந்து தைக்க ஆரம்பிக்கலாம். இது எல்லாமே நான் ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்போ என்னுடைய ப்ளவுஸ் தான் எனக்காக நான் ஒன்று ஒன்றா அப்படி தைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதில் பாருங்கள், இதில் எத்தனை ப்ளவுஸ் நான் உங்களுக்கு காமிக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் இருக்குது. இது எல்லாமே நான் வெளியில் கொடுத்தேன் அப்படின்னா அஞ்சு ஒரு ப்ளவுஸ்க்கு நூறுரூவா வச்சாலும் அஞ்சு ப்ளவுஸ்க்கு ஐநூறுரூவா ஆச்சு. ஸோ அந்த ஐநூறுரூவா நமக்கு மிச்சமாயிட்டு. அது மாதிரி இந்த ரேஷன் வேஷ்டியில் பார்த்திங்கன்னா நம்ம லைனிங் டார்க்கான கலர்னால் நம்ம ரேஷன் வேஷ்டி கூட கொடுக்கலாம். அதுலேயும் நம்ம லைனிங் மிச்சப்படுத்தலாம். அப்போ அஞ்சு ப்ளவுஸுக்கு ஐநூறுரூவா மிச்சம். இப்படி சின்ன சின்ன செலவுகள் நம்ம மிச்சப்படுத்தும் போது நம்ம வீட்டுக்கு சே சேவிங்ஸும் நம்ம வந்து சே அது அந்த ஒரு செலவை வந்து நம்ம வேறு ஒரு சேர்த்து வச்ச மாதிரி ஆகிட்டு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளவு அது மாதிரி ப்ளவுஸ் எனக்கு வந்து தைக்கிறது உண்டான அந்த இது வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்கனாலும் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன் உங்களுக்காக. அதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். பெண்களும் இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சிக்கனமாக நம்ம செலவு பண்ண மிச்சப்படுத்தும் போது, சேவிங்ஸ் பண்ணும்போது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே நண்பர்களே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நன்றி, பாய்.